வீட்டுக்கு வீடு வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. கொடுக்கலாம். எப்படின்னாக்க நான் தேவேந்திரன், எங்களுக்கு தேவேந்திரன் ஒரு பொறுப்பும் கொடுக்கல சார். இத்தனை மாவட்ட செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு. நாங்கள் 1 கோடி பேர் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கல. அப்போ ஓட்டுக்கு தான் நாங்களா?
ஐயா, உங்கள் காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக பேசப்படுது. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு சிலர் அந்த கமெண்ட் செக்ஷனில் பின்னோட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெரியவர் வந்து ஏற்கனவே விஜய் அவர்களை ஆதரித்து பேசின்னு இருந்தார், இப்போ திடீர்னு சீமான் அவர்களை ஆதரித்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியும் உங்களை வந்து திட்டுற மாதிரியான கமெண்ட்ஸ்களையும் பார்க்க முடியுது.
சரி
முதல்ல எதனால் விஜய் அவர்களை ஆதரிச்சிங்க, இப்போ எதனால் சீமான் அவர்களை ஆதரிக்கிறீங்க?
சார், நாட்டில் திராவிட ஆட்சி 75 வருஷம் ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி ஆட்சி பண்ணி நாடு தேசம் மணல் கொள்ளை இயற்கை வளங்கள் கல்வித்துறை எல்லா சுகாதாரம் எல்லாமே உண்மை இல்லை சார். அதனால் எதுக்குறவன் யாருன்னு வெயிட் பண்ணி பார்த்தேன் சார். எனக்கு எம்ஜிஆர் ரசிகர் சார், நான் பேச்சாளராக கூட இருந்திருக்கேன். இந்த சமயத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, இயக்கம் வர்றேன்னு சொன்னோன்னே அதனால அவரை சூஸ் பண்ணி நான் போனேன். தொடர்ந்து அவனை பயணம் பண்ணுறது வந்து 5 மாதம் பயணம் பண்ணிருக்கேன். சொந்த காசு 25,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். பரந்தூர் வரையும் போயிருக்கேன். பூட்டின கதவை திறக்க மாட்டாங்க. ஒரு மாவட்ட அந்த கட்சிக்கு ஆஃபீஸ்க்கு போனோம்னா எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன வேணும், தண்ணி கூட கொடுக்குறது இல்லை. இயக்கத்தை நல்லா கேட்டுங்களே, அது மாதிரி யாருமே எதுவுமே கேட்கறது கிடையாது. வர்றவனை வந்து அவமரியாதை பண்ணுறது, இந்த வைஷ்ணவி மாதிரி மாவட்ட செயலாளர் காசு வாங்குற மாதிரியெல்லாம் எல்லாமே நான் கண்ணு முன்னால் பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அடுத்த பிரச்சனை, அவர் வந்து பிரசாந்த் கிஷோரை சூஸ் பண்ணுறாரு, ஆரோக்கியதாஸ் சூஸ் பண்ணுறாரு, ராபின்சன் சூஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி அவர் வந்து அடிஷனலாக இந்த கட்சி ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், ஆதவர்சனை கூப்பிட்றாரு. ஆதவர்சனை வந்து பெரம்பலூர்காரு. அவர் வந்து ஏற்கனவே டிஎம்கேல சபரிவாசனோட இருந்தவர். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பின்னால் அந்த பாட்டெல்லாம் இவர் தான் வடிவமைச்சவர். அப்போ அவர் வந்து விடுதலை சிறுத்தை திருமாவளவனோட இருந்தவர். அப்போ இவரெல்லாம் கூட்டியாடும் போது புஷி என்ன சொல்றாருன்னா, 30 வருஷம் இந்த இயக்கத்தில் கஷ்டப்படுறவங்க தான் பொறுப்புன்னு சொல்றாரு. இப்போ இவங்கெல்லாம் இப்போ உடனே ஒரே நாளில் வந்து நான் அது மாதிரி கொள்கை வேணும் சார். இந்த ஆட்சிக்கு நான் வந்தேன், மக்களுக்கு இதை செய்கிறேன், லெஞ்சம் லாவணியமாக கொண்டு வரேன், கல்வித்துறையை நான் வந்து காசு இல்லாமல் அரசு உடையமாக்குறேன், எந்த கான்ட்ராக்டையும் எல்லாம் அரசு உடைமையாக பண்ணுறேன், எம்எல்ஏக்கு சம்பளம் 1,05,000 அதான் பண்ணணும், கான்ட்ராக்ட்லாம் கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணுவேன். உண்மை தன்மை குரலை சொல்கிறேன் சார். மதுபானத்தை தடை பண்ணுவேன், வேலையை கொண்டு வருவேன், படித்தவங்களுக்கு கல்வித்துறையெல்லாம் காமராஜர் மாதிரி அரசு உடைமையாக்குவேன், சாராய கடையை நிப்பாட்டுவேன். நான் இந்த மாதிரி ஒரு பண்டமடல் மக்களுக்கு சுகாதாரம், இருப்பிடம், வீடு இல்லாதவங்களாம் வீடு கொடுக்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு பஞ்சமி நிலம், அரசு புறம்போக்கு, நீர்நிலைகள், வரத்துவாரி, இது எல்லாம் ஆக்கிரமிப்பாயிருக்கு சார். ஏவா வேலு தான் அதுக்கு துறை சார்ந்த அமைச்சர். இதே மக்பூர் இடத்துக்கு, இஸ்லாமிய இடத்துக்கு எவ்வளோ எல்லா இயக்கமும் போராடுறாங்க. ஏன் தமிழ் இடத்துக்கு ஏன் போராடவில்லை? அந்த மாதிரி ஒரு கொள்கையெல்லாம் இல்லை சார். அவர் சந்திக்க முடியலை. அவர் பாட்டுக்கு வராரு, அவர் பாட்டுக்கு போறாரு. என்னைய விடுங்க, எத்தனை பேரோ வாசலில் வந்து நலத்திட்ட உதவிக்கு நொண்டியா, பிசிக்கலாக ஹேண்டிகேப்டு, வயது மூத்தவங்களாம் வந்து எதிர்பார்த்துருந்தா கதவே திறக்கிறது இல்லை. அதான் எந்த இந்த ஊர் போனாரோ அந்தந்த ஊருக்கெல்லாம் நான் ட்ராவல் பண்ணேன். பரந்தூர் கூட வந்திருக்கேன். 2 நாள் தங்கியிருந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம். ஏன்னா பட்டியலத்தவர் நான் தேவேந்திரன், எங்களுக்கு தேவேந்திரன் ஒரு பொறுப்பும் கொடுக்கல சார். இத்தனை மாவட்ட செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு. நாங்கள் 1 கோடி பேர் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கல. அப்போ ஓட்டுக்கு தான் நாங்களா?
புரியுங்களா? இதெல்லாம் ஒரு எனக்கு பண்ட மனுஷன், ஒரு எஜுகேட்டடான ஆள், விவரம் பார்த்தேன், ஃபாலோ பண்ண முடியலை. வேறு ஒன்றும் அவர் இது கிடையாது சார். வேறு என்ன கேள்வி?
சீமான் அவர்கள் எதனால் ஆதரிச்சிங்க?
சீமானாக 15 வருஷமா அவர் தமிழனை முன்னிறுத்தி வர்றார் சார். தமிழ் தேசத்தை பாதுகாக்கணும், தமிழ் பொக்கிஷத்தை காக்கணும். 79,000 கோயில் நிலங்கள் இருக்குது, கோயில்கள் இருக்குது. இதெல்லாம் துறை சேர்ந்த அமைச்சர் சேகர் பாபு பராமரிப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்டின் கோயிலுக்கு போனோம்னாக்கா காசு கேட்குறாங்க, காசு கேட்குறது இல்லை. இஸ்லாமியர் கோயிலுக்குனா ஃப்ரீயாக போய் கும்பிடலாம். தமிழ் இந்துக்கள் கோயிலுக்கு போய் பழனிக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் பணம் கேட்குறாங்க. இந்த துறையெல்லாம் மாற்றணும். ஏன்னா இதில் ஏகப்பட்ட ஊழல் நடக்குது. தமிழை காக்கணும், தமிழ் தேசியம் காக்கணும். செந்தமிழ் சீமானு கொள்கை கோட்பாடு, யாருடையும் கூட்டணி இல்லை, காசு பணத்துக்கு அடிமை இல்லை. இன்னைக்கு சொல்லிட்டாரு, எத்தனை வருஷம் ஆனாலும் கூட்டணி கிடையான்ட்டாரு. புரியுங்களா? அந்த கொள்கையை பிடிச்சிருக்கு, ஸ்பாட்டுக்கு வர்றாரு. நீங்கள் பார்த்தீங்களா, எந்த இடத்துல இருந்தாலும் எந்த கோரிக்கை மக்களுக்கு தேவை உடனே வந்து நிற்கிறார். அந்த மாதிரி மனுஷன் தான் தேவை கேள்வி கேட்கறதுக்கு. அதான் வேற என்ன கேட்குறியா?
சரிங்க, இப்போ வந்து கொள்கையிலையும் சரியாக இருக்காரு, மக்கள் பிரச்சனைக்கும் போய் உடனே ஸ்பாட்டில் நிற்கிறாரு.
இன பாதுகாவலர் இருக்காரு.
இப்படி இன்னொரு விமர்சனம் விஜய் அவர் மேலே வச்சிங்க, நான் தேவேந்திரன் எங்கள் சமூகத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலன்னு, அப்போ சீமான் அவர்களுக்கு கொடுக்குறாரா எல்லா சமூகத்துக்கும் அப்படின்னு ஒரு
இப்போ வந்து பட்டியலத்திலிருந்து எடுக்கிறதுக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காரு. புரியுங்களா? தென் மாவட்டத்தில் தேனியில் பட்டியலத்தானே நாங்கள் அந்த பட்டியலத்தை எடுக்கிறதுக்கு ஒரு போராட்டம் ஒரு டேட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அதனால ஒரு பொறுப்பு கொடுக்குறதெல்லாம் பேச்சு கிடையாது. இவர் கொள்கையை பிடிச்சிருக்கு, இவர்னால் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பார், தமிழ் தேசியத்தை பாதுகாப்பார் சார். தமிழ்நாடு தமிழனுக்கு தான் சொந்தம், தமிழனே ஆளணும். இதுவரை ஆண்டவன் எல்லாம் காமராஜ், சிஎன், அண்ணாதுரை கூட தெலுங்கர். புரியுங்களா? யாருமே தமிழை ஆளல சார், எல்லாம் வந்து வேறு ஸ்டேட்டுக்காரனே ஆளான்னு இருக்கான். அதனால தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும். நல்ல சட்டங்கள் வரும், திட்டங்கள் வரும், இயற்கை வளம் பாதுகாக்கப்படும், கனிம வளம் பாதுகாக்கப்படும், அதாவது சுகாதாரம் எல்லாம் இருக்கும். மதுபான கடையை தடை செய்யறேன்ட்டாரு. சொல்ற புரியுங்களா? சுகாதாரம் சீர்கெட்டு போச்சு. தமிழ்னா 200 ரூபாய்க்கு போய் நிற்கிறான். புரியுங்களா? 200 ரூபாய்க்கு அடிமை ஆகிட்டான். 75 வருஷம் அடிமையாக்கிறான் சார் தமிழனுக்கானா. ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் சார் பயன்படுத்துகிறான். 5 வருஷம் நல்லா நல்லா சம்பாதிக்கிறான் சார். அதனால இதெல்லாம் வேண்டாம். நல்ல தலைவர் 1.5 மணி நேரம் பேசியிருக்கிறார். நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். புரியுங்களா? அவர் கொள்கை கோட்பாடு தமிழ் தேசியத்தை பாதுகாக்கணும்னு அடுத்தது பிரபாகரனுக்கு அடுத்தாப்புல செந்தமிழ் சீமான் தான் சார். அவ்வளோதான். அதனால அவர் அவரை நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் சார். தமிழ் மக்கள் வந்து என்ன பண்ணால் இப்போ வீட்டுக்கு வீடு வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. கொடுக்கலாம். எப்படின்னாக்க இவர் வந்து ஒரு கட்டுமான பணி, ஒரு டிரான்ஸ்போர்ட்னு வச்சுங்களேன், அது கண்ட்ராக்டரு, டிரைவரு, கட்டுமான பணி, அதில் பஞ்சர் பார்க்குறது, வெல்டிங் பண்ணுறது அனைத்துமே படித்தவனுக்கே வேலை. பிரைவேட் கான்ட்ராக்டர் கிடையாது. எல்என்டி வேணாம், மகேந்திரா வேணாம், எவனும் கிடையாது. 20 கார் கம்பெனி தமிழ்நாட்டில் இயங்குது. யாருக்கும் படித்தவனுக்கு வேலை கொடுக்கல. அதனால செந்தமிழ் சீமான் வந்தால் தான் நாடு உருப்படும், நாட்டை காக்கணும், நாட்டு மக்களை சுகாதாரமாக வாழ வைக்கணும், சாராய கடையெல்லாம் ஒதுக்கணும், எப்படி எப்படி சம்பாரிச்செல்லாம் பறிக்கணும் சார். அதெல்லாம் விட மாட்டான். நாங்கள் அவன் பல ஆயிரம் கோடி நிலம் வச்சிருக்கான், அவ்வளோ சொத்து வச்சிருக்கான். ஒவ்வொரு மந்திரி எடுக்க 95லேருந்து அம்மா காலத்தில் வந்து எல்லா மந்திரியும் காலேஜ் கட்டியிருக்கான். இதே மாதிரி எ.வ. வேலு, ஜெகதர்சனு, துரைமுருகன் எல்லாமே அக்யூஸ் சார். எல்லாத்தையும் பறிக்கணும் சார். மத்திய அரசு சரியில்லை, புரியுங்களா? நம்ம கரெக்டாக நம்ம மத்திய அரசுக்கு நமக்கு தேவையே கிடையாது. நம்ம அவனை எதுக்கலாம். நான் இன்ன வரையும் நான் கொடுக்க மாட்டேன் தமிழ்நாட்டில். நீ செய்கிறதே ஒன்றும் சரியில்லை. அதனால சீமானுக்கு தான் சார் வாக்களிக்கணும், தமிழ் மக்கள் போடணும். வீட்டுக்கு வீடு நான் வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு சார். மாற்றுக்கிறதே கிடையாது. அவ்வளோதான். வேறு என்ன?
சரிங்க ஐயா, இப்போ என்னன்னா ஒரு வரியில விஜய் ஆதரிச்சிங்க, இப்போ சீமான் ஆதரிக்கிறீங்க. ஒரே வரியில இதனால தான்பா இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாம்மான்னு ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சொல்றீங்க?
ஒரே வரியில சொல்றோம்னாக்க ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், காதுக்கு போனால் ஸ்பாட்லேயே வந்து நிற்கிறாரு, எதையும் எதிர்த்து பார்க்கல, போராடுறாரு.
பார்த்து சொல்லுங்க ஐயா.
அது வந்து இப்போ இன்னைக்கு கூட இந்த உங்களுக்கு ஆசிரியர் போராட்டம் வந்ததுக்கு உங்களை உள்ள அலாட் பண்ண விடலை, அவெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தாங்க ஒரு மண்டபத்தில் கொண்டு போய். அது மாதிரி பொது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டார் சார். அதான் சார் முக்கியம். அவர் வந்து சாதாரண ஆளாக இருக்கார், புரியுங்களா? ஒய் பிரிவு வேணாம், இஜட் பிரிவு வேணாம், கூப்பிட்ட சோறில் வர அந்த மனுஷன் தான் தேவை. இதுதான் காரணம்.
இதுதான் காரணம்.
இதுதான் காரணம்.
நன்றி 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 ஐயா.
நன்றி.